Hello hi friends, welcome to my channel. என்னோடய யூடியூப் சேனலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஆன்லைனில் வந்து பணம் சம்பாதிக்கிறோன்னு சொல்லிட்டு நிறையா டுட்டோரியல்ஸ் வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் வந்து நான் ரெகுலராகவே அப்லோடு பண்ணிட்டு வர்றேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலை வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸாக இருக்கட்டும், நிறையா வந்து ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜை வந்து கற்றுக்கிடலாம். அப்புறம் நிறையா டூல்ஸ் வந்து எப்படி பயன்படுத்துறது, அந்த டூல்ஸை வந்து பயன்படுத்தி நம்ம சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் வந்து எப்படி ஏர்னிங் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து அந்த ஸ்கில்ஸ் வந்து கற்றுக்கிட்டிங்கனாலே நீங்களும் ஏர்ன் பண்ணலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் ஒரு ஜாப் பண்ணுறீங்கனாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, அதுக்குமே வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி ஆனில் வந்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னோடய சேனல் வந்து ஃபாலோ பண்ணுறது மூலிமா நீங்களும் நல்லாவே ஏர்ன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிளாகரில் நம்ம ஆர்டிக்கல் போஸ்ட் பண்ணும்போது அதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஷோ பண்ணுறதுக்கு நம்ம எப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய பிளாக் தான். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நான் வந்து நிறையா போஸ்ட் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போது மேலே வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஷோ ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஷோ ஆகுது. அதே மாதிரி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலும் ஸோ இந்த இடத்துலையுமே எனக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஷோ ஆகுது, சரிங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் பிளாகரோட மெயின் பேஜ்லேயும் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஷோ பண்ணலாம். ஒரு ஒரு ஆர்டிக்கலுக்குள்ளேயும் நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஷோ பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இதை பண்ணும்போது நிறையா வியூவர்ஸ் வந்து உங்களோட பிளாகுக்கு வந்து வரும்போது அவங்க வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கும்போதும் சரி, உங்களோட பிளாக் வந்து ரீட் பண்ணும்போதும் சரி, நமக்கு வந்து ஏர்னிங்ஸ்ன்றது வர ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? ஸோ இதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் ஆல்ரெடி வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய யூடியூப் சேனலில் ஒரு பிளாகர் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு பிளாகரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வந்து என்னோடய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை வீடியோ வந்து பார்க்கல அப்படின்னா மேலே ஐகார்டுலேயும் சரி, அப்படி இல்லைன்னா என்னோடய வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு பிளாகர் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கூட நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஆர்ட்ஸ் வந்து ஷோ பண்ணுறதுக்கு தேவையான ப்ராசஸ் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதை நீங்கள் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ஒரு பிளாக் வந்து க்ரியேட் பண்ணி அதில் ஆர்டிக்கல் ரைட் பண்ணுறது மூலியமாகவும் நீங்களுமே ஒரு இன்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கைடுன்றது நல்லாவே பண்ணியிருப்பேன். அதை யூஸ் பண்ணி நீங்களுமே நல்லாவே ஏர்னிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இந்த வீடியோவோட ஸ்பான்சர் வந்து பார்த்துட்டிங்கன்னா S B O digital marketing company தான். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் ட்ரஸ்டடாக ஜெனினாக ஒரு ஜாப்ஸ் வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் அந்த எஸ்பிஓ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நான் வந்து பர்சனலாக அதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவுமே இருந்திருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து என்னோடய வீடியோட டிஸ்பிளேலேயும் தெரியும், ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஷோ பண்ணுறதுக்காண்டி நம்ம யூஸ் பண்ண போகிற வெப்சைட் வந்து பார்த்துட்டிங்கன்னா Adsterra தான், சரிங்களா? நீங்கள் குரோமில் போய்ட்டு ஆட்ஸ்டெரான்னு டாட் காம்னு சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் இங்கே ஸ்டார்ட் ஏர்னிங் சொல்லிகிட்டு இருக்கலாம், அதை கிளிக் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா மேலே வந்து சைன் அப்னு சொல்லிகிட்டு இருக்கலாம். இதை வந்து நீங்கள் ரெண்டு எதை வேணாலும் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது இதில் இதை பற்றி தெரியணும் அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இப்போது ஸ்டார்ட் ஏர்னிங் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கடுத்து இந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? சைன் அப் அஸ் ஏ பப்ளிஷர் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு, சரிங்களா? இது வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். ஸோ நான் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணதுக்கு அடுத்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மெயில் கேட்கும், அப்புறம் first name and last name கேட்கும், அப்புறம் லாகின் கேட்கும், பாஸ்வேர்ட் கேட்கும். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட மெயில் ஐடியை போட்டுக்கோங்க. மெயில் ஐடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து புதுசாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது பெஸ்ட்டு, சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நிறையா உங்களோட இமெயில் ஐடி வந்து நிறையா இதுக்கு யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வந்து சேஃப் கிடையாது. ஸோ அதனால் புதுசாக ஒரு மெயில் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறது பெஸ்ட்டு. என்னோடய சேனல்லே வந்து ஆல்ரெடி ஒரு மெயில் அக்கௌண்ட் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு மெயில் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயில் ஐடி வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் நேம் அண்ட் லாஸ்ட் நேமில் வந்து உங்களோட நேம் வந்து போட்டுக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து ரவிக்குமார்னு போட்டிருக்கேன். ஸோ இந்த இடத்துலேருந்து நீங்கள் உங்கள் நேம் வந்து போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து லாகின். லாகின்ன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ லாகின் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிம்பிளாக இருக்கிற மாதிரி இப்போ ரவின்னு போட்டிருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஓகே, சரிங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து பாஸ்வேர்டு வந்து ரவிக்குமார் இந்த மாதிரி போடு, ஏதாவது உங்களுக்கு வந்து இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோக்காண்டி தான் நான் வந்து இது வந்து அக்கௌண்ட்டு நான் க்ரியேட் பண்ண மாட்டேன். ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு இது தெரியணுன்றதுக்காண்டி தான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காண்டி மட்டும்தான் நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து கீழே வந்து மெசேஞ்சர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி இதில் வந்து டீம்ஸு இந்த மாதிரி டெலகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம், ட்விட்டர். ஸோ இதில் வந்து நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து இங்கேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் டெலகிராம் சூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் டெலகிராம் ஐடி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், டெலகிராம் லிங்க்கை வந்து. இப்போ வாட்ஸ்அப் சூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துலேருந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து செலக்ட் your கண்ட்ரின்னு சொல்லிட்டு இருக்குங்களா, இங்கே வந்து நீங்கள் இந்தியான்னு சூஸ் பண்ணிக்கோங்க. So India. So இங்கே வந்து வெரிஃபை ஹியூமன் சொல்லிட்டு சக்ஸஸ். அப்புறம் வந்து இங்கே டிக் பாக்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சைன்அப் பண்ணுற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண உடனே உங்களுக்குன்னு ஒரு பப்ளிஷர் அக்கௌண்ட் வந்து க்ரி க்ரியேட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சிம்பிளாகவே நான் வந்து சொல்லிட்டேன் எப்படி வந்து பப்ளிஷர் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு வந்து கிளியராகவே சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நான் வந்து ஒரு டெமோக்காண்டி மட்டும்தான் சொல்லி காமிச்சேன். நான் ஆல்ரெடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹாட்ஸ்டார்லேருந்து ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நான் அதுலேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோடய Adsterra publisher account. So நீங்கள் லாகின் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பேஜு. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ வந்து நான் சும்மா ஜஸ்ட்டு டெமோக்காண்டி செக் பண்ணி பார்த்தப்பவே எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு டாலர் வந்து ஒரு க்ரியேட் ஆகிருக்கும், சரிங்களா. ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் வந்து நல்லா உங்களுக்கு வந்து வியூஸ் நல்லா டிராஃபிக்ஸ் நிறையா வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அமௌண்ட்டுன்றது ஏர்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறையா ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு வந்து போக போக நெக்ஸ்ட்டு இந்த இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து கிளியராகவே சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து இப்போ நான் வந்து எப்படி வந்து கோடு வந்து ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்ற வந்து சொல்லிடுறேன், சரிங்களா. ஸோ இந்த நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆடு வெப்சைட்டுன்றதை கிளிக் பண்ணி ஸோ இந்த இடத்துலேருந்து நீங்கள் உங்களோட வெப்சைட் வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து இது ஜென்ரேட் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். ஸோ உங்களோட வெப்சைட்டோட நேம் வந்து அதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து கோடு வந்து ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே கோடு தான். இந்த கோடை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆர்டிக்கல் பிளாக்கரில் வந்து நம்ம வந்து ஆர்ட்ஸ் வந்து நம்ம ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து கெட் கோடுன்னு கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த இருக்குது பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்கான கோடு தான். ஸோ இதை தான் வந்து நம்ம அங்கிட்டு போய் காப்பி பண்ணணும். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு எப்படி காப்பி பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். ஸோ இந்த மாதிரி தான், சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட்டு வர வர வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது என்ன மாதிரி இப்போ நான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இதை செக் பண்ணி பாருங்கள், இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எவ்வளோ வியூஸ் போயிருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் ஹாட்ஸ்டார்லேயே வந்து பார்த்துக்கலாம். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய நிறைய இது இருக்கும், அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ஆர்டிக்கல் போஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது வந்து எவ்வளோ வியூஸ் போயிருக்குது, எவ்வளோ பேர் வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க இப்படின்ற மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதில் வந்து ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம எப்படி ஆர்ட் ஆர்ட்ஸை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ப்ராப்பராக ஒரு பப்ளிஷர் அக்கௌண்ட் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து கிளியராகவே வந்து பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்படி வந்து அதில் வந்து நம்ம ஆர்ட்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணலாம், அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் எப்படி கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வர வீடியோஸ்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வந்து ஆலில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்னோடய கமெண்ட்ஸ்லேயும் சரி, இல்லை என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லேயும் சரி கண்டிப்பாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி வந்து ஆர்ட்ஸ் எல்லாம் ப்ளேஸ் பண்ணலாம், அப்புறம் வந்து நம்ம எப்படி வந்து யூஆர்எல் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நல்லா க்ளியராகவே வந்து பார்க்கலாம். Okay friends, thank you.